வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றம் தான செட்டில்மெண்ட் பத்திரம் பற்றி மிக முக்கியமான ஒரு தீர்ப்பினை கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து கட்டாயம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு தீர்ப்புகளில் ஒன்று தான். சரி வாங்க, இது யாரோட பிரச்சனை, எதற்காக இந்த மிக முக்கியமான தான செட்டில்மெண்ட் பத்திரம் பற்றிய தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வழக்கை வந்து நான் சுருக்கமாக சொல்லிடுறேங்க. சென்னையை சேர்ந்த ஒரு நபர் வந்து அவருடைய சொத்துக்களை அவருடைய தாயாருக்கு தான செட்டில்மெண்ட் பத்திரமாக எழுத முடிவு செய்து ஒரு தான செட்டில்மெண்ட் பத்திரத்தையும் எழுதி முத்திரைத்தாளில் எழுதி அதை பதிவு செய்வதற்கு அவரும் அவருடைய தாயாரும் சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு போகிறாங்க. அப்படி அங்கே போகும்போது சார்பதிவாளர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சார் நீங்கள் உங்கள் சொத்துக்களை உங்கள் தாயார் பேருக்கு எழுதி கொடுப்பது சரிதான், அதை பதிவு செய்ய தாக்கல் செய்ததும் சரிதான். ஆனால் இதே நீங்கள் எந்த சொத்தை பதிவு செய்ய வந்திருக்கிறீங்களோ அந்த சொத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் அடமான கடன் வச்சுருக்கீங்க, அது வந்து பதிவுத்துறை ரெக்கார்டில் காட்டுது, E C-யில் காட்டுது, அடமான கடன் நிலுவையில் இருக்க மாதிரி காட்டுது, சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் வந்து லோன் வாங்கியிருக்கீங்க, உங்களது சொத்துக்களை வைத்து லோன் வாங்கியிருக்கீங்க, அதனால் பேங்க்லேருந்து ஒரு என்ஓசி, நோ அப்ஜெக்ஷன் லெட்டர், தடையில்லா சான்று வாங்கிட்டு வாங்க. அதை வாங்கிட்டு வந்ததற்கு பிறகு உங்கள் சொத்துக்களை வந்து நீங்கள் தான செட்டில்மெண்ட் பத்திரம் உங்கள் தாயார் பேருக்கு எழுதி கொடுங்க, அதை பதிவு செய்யலாம். என்ஓசி இல்லாமல் பதிவு செய்து கொடுக்க முடியாது, என்னால் பதிவு செய்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சார் பதிவாளர் சொல்கிறாரு. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த நபர் தான செட்டில்மெண்ட் பத்திரத்துக்காக பதிவு செய்வதற்காக தாக்கல் செய்த அந்த நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதற்கு பிறகு மாவட்ட பதிவாளர்கிட்ட மேல்முறையீடுக்கு போகிறாரு. இந்த மாதிரி சார்பதிவாளர் வந்து பேங்க்லேருந்து என்ஓசி வாங்கிட்டு வந்தால் தான் தான செட்டில்மெண்ட் பத்திரம் பதிவு செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாரு, இதற்கு நீங்கள் தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட பதிவாளர்கிட்ட மேல்முறையீடுக்கு போகிறாரு. மாவட்ட பதிவாளர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சார்பதிவாளர் சொன்னது சரிதான், அதாவது பதிவுத்துறையினுடைய சுற்றறிக்கை இருபத்தைந்து நான்கு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டின் சுற்றறிக்கையின்படி ஒரு சொத்தை வந்து சார்பதிவாளர் பதிவு செய்யணும் அப்படின்னா அந்த சொத்திற்குரிய ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து வேணும். ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணதற்கு பிறகு தான் சார்பதிவாளர் வந்து பதிவு செய்து கொடுக்கணும். இப்போ உங்கள் சொத்தினுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அடமான கடனில் இருக்குது, அதாவது ஒரிஜினல் சொத்து பத்திரம் வந்து எம்ஓடிடி பண்ணி பேங்க்கில் இருக்குது. எம்ஓடிடி அப்படின்னா memorandum for deposit of title deed பண்ணி பேங்க்கில் இருக்குது, உங்கள் சொத்து பத்திரம் வந்து பேங்க்கில் இருக்குது. அப்படி ஒரிஜினல் சொத்து பத்திரம் பேங்க்கில் இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து உங்கள் தாயார் பேருக்கு தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுக்க முடியும்? ஸோ இந்த சுற்றறிக்கைப்படி, அதாவது இருபத்தைந்து நான்கு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிவுத்துறை தலைவரோட சுற்றறிக்கைப்படி பேங்க்லேருந்து நீங்கள் என்ஓசி வாங்கிட்டு வந்தீங்க, அடமான கடனில் ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா பேங்க்லேருந்து என்ஓசி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த சொத்தை வந்து நீங்கள் தானமாக எழுதி கொடுக்கலாம், தான செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி பதிவு செய்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மாவட்ட பதிவாளரும் சார் பதிவாளர் கொடுத்த உத்தரவை அவரும் பிறப்பிக்கிறார். ரொம்ப சிம்பிளுங்க. சென்னையை சேர்ந்த ஒரு நபர் வந்து அவருடைய சொத்துக்களை பேங்க்கில் வந்து அடமான கடன் வைக்கிறார். அடமான கடன்னா ஒரிஜினல் சொத்து பத்திரத்தை வங்கியில் தாக்கல் செய்து அடமான கடன் வாங்குகிறார்.
ஸோ அதற்கு பிறகு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அடமான கடன் நிலுவையில் இருக்கும்போதே அதே சொத்தை வந்து அவருடைய தாயார் பேருக்கு தான செட்டில்மெண்ட் பத்திரம் எழுத முடிவு செய்து சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு அவரும் அவருடைய தாயாரும் போகிறாங்க. அங்கே சார்பதிவாளர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அடமான கடன் நிலுவையில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பேங்க்லேருந்து என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்தால் தான் பதிவு செய்ய முடியும்னு சார்பதிவாளர் சொல்கிறாரு. ஸோ சார்பதிவாளர் உத்தரவை எதிர்த்து மாவட்ட பதிவாளர்கிட்ட மேல்முறையீடுக்கு போகிறாரு. மாவட்ட பதிவாளர் வந்து சார்பதிவாளர் சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு பிறகு அந்த நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் வழக்கு தாக்கல் செய்கிறார் இந்த பிரச்சனையை சரி செய்ய. ஸோ அந்த வழக்கினை விசாரணை செய்த சென்னை உயர்நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பதிவுத்துறை சொல்லக்கூடிய இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு சுற்றறிக்கைப்படி என்ஓசி வாங்கிட்டு வந்தால் தான், பேங்க்லேருந்து என்ஓசி வாங்கிட்டு வந்தால் தான் தான செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சுற்றறிக்கையில் ஒன்றும் சொல்லப்படலை அப்படின்னு கூறிய சென்னை உயர்நீதிமன்றம் அதற்கு பிறகு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சுற்றறிக்கையில் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிவுத்துறையினுடைய தலைவரோட சுற்றறிக்கையில் ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருக்கணும், சொத்தினுடைய முந்தைய ஆவணம் ஒரிஜினல் ஆவணத்தை சரிபார்த்து தான் சார்பதிவாளர் பதிவு செய்யணும் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒரிஜினல் சொத்து பத்திரத்தை சரிபார்த்து தான் பதிவு செய்யணும் அப்படின்னா எப்படி அடமான கடன் வந்து பேங்க்கில் வைக்க முடியும்? அடமான கடன் பேங்க்கில் அப்படின்னா, அதுவும் எம்ஓடிடி அப்படின்னா ஒரிஜினல் சொத்து பத்திரத்தை வங்கியில் தாக்கல் செய்து தானே அடமான கடன் வாங்க முடியும். அப்படி அடமான கடன் வைத்ததற்கு பிறகு தான செட்டில்மெண்ட் பத்திரம் பதிவு செய்யணும் அப்படின்னா அதற்கு எப்படி நீங்கள் வந்து ஒரிஜினல் சொத்து பத்திரம் கேட்பீங்க? அது மட்டும் இல்லாமல் பதிவுத்துறை வந்து இந்த வழக்கில் அவங்க சைடு வாதம் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த சுற்றறிக்கைப்படி என்ஓசி இருந்தால் தான் தான செட்டில்மெண்ட் பத்திரம் வந்து பதிவு செய்ய முடியும்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த சுற்றறிக்கையில் அந்த வாசகம் இல்லை அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான பாயிண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த நபர் யார் வழக்கு தாக்கல் செய்திருக்காரோ அந்த பெட்டிஷனர் சார்பில் வந்து என்ன நீதிமன்றம் சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்திலேயே அந்த பையன் வந்து தெளிவாக எழுதிட்டாரு. அதாவது எனது பெயரில் இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் அடமான கடன் வந்து இந்த வங்கியில் இருக்குது, அந்த தொகையை வந்து எனது தாயார் வந்து செலுத்துவாங்க, நான் பத்திரம் எழுதி கொடுத்ததற்கு பிறகு எனது தாயார் செலுத்துவாங்க அப்படிங்கிற வாசகம் வந்து அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் மிக தெளிவாக எழுதியிருக்காரு. ஸோ அவர் வந்து வங்கியையோ பதிவுத்துறையோ ஏமாற்றலை, அவர் வந்து சரியாகத்தான் எழுதியிருக்காரு. அதனால் உடனடியாக ஒரு வார காலத்திற்குள் இந்த நபருக்கு வந்து தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை அவரது தாயார் பெயருக்கு இந்த சொத்தை வந்து பதிவு செய்து கொடுக்க அனுமதிக்கணும், உடனடியாக ஒரு வார காலத்திற்குள் பதிவு செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பேங்க்லேருந்து என்ஓசி தேவையில்லை, அடமான கடன் வந்து ஒரு சொத்து பத்திரம் வந்து பேங்க்கில் இருக்குது அப்படின்னா என்ஓசி வாங்கி தான் தான செட்டில்மெண்ட் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை, என்ஓசி இல்லாமலும் தான செட்டில்மெண்ட் பத்திரம் பதிவு செய்யலாம் அப்படிங்கிற தீர்ப்பை சொல்லியிருக்காங்க இந்த வழக்கில். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை எதுக்காக உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சொத்து உங்களுடைய சொத்து வந்து வங்கியில் அடமான கடனில் இருக்குது அப்படின்னா அடமான கடனில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக தான செட்டில்மெண்ட் பத்திரம் வந்து எழுதி கொடுக்கலாம் உங்களுக்கு பிடித்த நபருக்கு. ஆனால் அப்படி எழுதி கொடுக்கும்போது மிக முக்கியமாக அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தில் வாசகத்தை தெளிவாக எழுதிடுங்க. இந்த வங்கியில் இவ்வளோ அடமான கடன் வாங்கியிருக்கேன், ஸோ இந்த நபருக்கு தெரியும், நான் தான செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி கொடுக்கக்கூடிய நபருக்கு தெரியும், நன்றாகவே தெரியும் அடமான கடன் இருக்குது அப்படின்னு. அந்த அடமான கடனையும் இவர் அடைப்பார் அப்படின்னு சொல்லி தெளிவாக இந்த வாசகத்தை அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் எழுதி பிறகு பதிவு செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தாராளமாக நீங்கள் பதிவும் செய்யலாம். முக்கியமாக உங்கள் சொத்து பத்திரம் வந்து பேங்க்கில் வந்து அடமான கடனில் இருக்குது அப்படின்னா நீங்கள் பேங்க்லேருந்து என்ஓசி வாங்காமலேயே உங்கள் சொத்துக்களை வந்து தான செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி கொடுக்கலாம் என்பதையே இந்த தீர்ப்பு நமக்கு உணர்த்துகிறது. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.